அண்ணா, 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 கொஞ்சம்
அந்த டீம் இருக்காங்க, நான் வாங்கிட்டு அவங்கள்ட்ட அங்கே பார்த்துட்டு
நீங்கள் அந்த பக்கம் சொல்லுங்க.
வேட்பாளருக்கு அந்த பக்கம், வேட்பாளருக்கு அந்த பக்கம்.
நீங்கள் தகவல்.
நீங்கள் போயிடுங்க.
வெளியே எடுத்து
அண்ணா, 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 கொஞ்சம் திரும்பி பாருங்கண்ணா.
அண்ணா, இங்கே பாருங்க ஒரு
அஃபிடவிட் மட்டும் எக்ஸ்ட்ரா போடணும். ஒரு இது வந்து உறுதிமொழி ஒன்று டிக்ளரேஷன், அது மட்டும் கொஞ்சம் வாட்சி மேலே இருக்கிற மட்டும் வாட்சி கீழே நான் சர்டிஃபிகேட் போடணும். இதை நீங்கள் பேரை எழுதி உங்கள் கையெழுத்து போட்டு இந்த உறுதிமொழியை மட்டும் மேலே இருக்கிற உங்கள் பேரை சொல்லி படிச்சு.
டி.வி. செந்தில்நாதன் எனும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சி அமையவும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.
அண்ணா கொஞ்சம் பாருங்கண்ணா.
நம்ம ஸ்டாஃப்ட்ட கொடுத்து சவுண்ட் பண்ணி கொடுத்துருங்க.
2024 ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே போட்டியிட வாய்ப்பை வழங்கிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், எங்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியிலே ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பல நல்ல திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்லி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தாமரை சின்னத்துக்கும் ஓட்டு கேட்போம். அதே போல இங்க தமிழகத்தை பொறுத்தவரை, இந்த மாநிலத்தை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகள்ல 2 திராவிட கட்சிகள் ஏதாவது நன்மை செய்திருக்கா? குறிப்பா இந்த கரூர் பாராளுமன்றத்திற்கு ஏதாவது நன்மை செய்திருக்கான்னா எந்த நன்மையுமே செய்யல. 2 திராவிட கட்சிகளும் அரசியலை மூலதனமாக வைத்து அரசியலை மட்டுமே பேசி மக்களுக்கு எந்த நல்லதையுமே செய்யாத இந்த திராவிட கட்சிகளை ஒழித்து பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சின்ன வயசுல ஒரு குட்டி கதை கேட்டிருப்போம். ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி. அந்த வறட்சினால மக்கள் எல்லாம் சேர்ந்து, தலைவர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, மாணவர்கள் படிக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடி ஒரு பிரார்த்தனை செஞ்சு மழை வர்றதுக்காக பிரார்த்தனை செஞ்சா மழை வரும்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நம்ம எல்லாம் இன்று மாலை 5 மணிக்கு நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து அந்த பிரார்த்தனை செய்யற இடத்துக்கு சாயந்தரம் 5 மணிக்கு எல்லாரும் வருகை தரும்போது ஒரு இளைஞன் மட்டும் ஒரு குடையுடன் வருகிறான். ஒரே ஒரு இளைஞன் மட்டும் ஒரு குடையுடன். அந்த மக்கள் எல்லாம் திகைப்பாய் பார்க்கிறார்கள் அந்த இளைஞனை. அந்த இளைஞன் சொல்றான், கண்டிப்பா நம்ம எல்லாம் பிரார்த்தனை செஞ்சா